எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்திலே நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் இருபத்தி நான்காம் வசனம் சொல்லுகிறது, அவர் அவனோடே கூட போனார், திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்று அவரை நெருக்கினார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து ஊழியத்தின் பாதையிலே ஒரு விசை, ஆமென், ஒரு நல்ல கிராமத்துக்கு வருகிறார். அந்த கிராமத்துக்குள் வரும்பொழுது அந்த பட்டணத்தில் உள்ள ஒரு ஜெப ஆலய தலைவன் யவீரு என்கிற மனிதன் ஆண்டவரிடத்துல வந்து அவருடைய அன்பின் கிருபை கிடைப்பதற்காக கெஞ்சுகிறான். அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, எனக்கு ஒரு மகள் இருக்கிறாள், அவள் மரண அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறாள், நீர் வந்து எப்படியாகிலும் அவளை சொஸ்தமாக்க வேண்டும் என்று சொல்லி அழைக்கிறான். பாருங்கள், அவனுடைய அழைப்புக்கு ஆண்டவர் செவி கொடுத்து அவனோடு கூட சென்றார் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து தம்மை அழைக்கிற பிள்ளைகளின் வாழ்க்கையில வந்து கிரியை செய்கிறவராயிருக்கிறார். அன்றைக்கு யவீருவுக்கு அவன் மகள் சொஸ்தமாக வேண்டியது அவசியமாயிருந்தது. அவளுடைய மரண படுக்கை மாற வேண்டியது அவசியமாயிருந்தது. ஆகவே கண்ணீரோடும் வாஞ்சையோடும் எதிர்பார்ப்போடும் தேவ சமூகத்துல வந்து, நீர் என்னோடு கூட வந்து என் மகளை சொஸ்தமாக்க மாட்டீரா என்று விண்ணப்பம் பண்ணினான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனோடு கூட சென்றார், அவன் மகளை தொட்டு சுகமாக்கினார் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களை, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில நீங்க என்ன கண்ணீரோடு கூட இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு நடுவில் இருந்தாலும் சரி, எதற்காக தேவ சமூகத்திலே வந்து மன்றாடினாலும் சரி, கர்த்தருடைய நாமத்தில சொல்கிறேன், இயேசு உங்களோடு வருவார். உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார், உங்கள் கண்ணீரை துடைப்பார், உங்கள் ஜெபங்களுக்கு பதில் தருவார், உங்கள் வியாகுலங்களை மாற்றுவார், உங்களை நெருக்கத்திலிருந்து விசாலத்துக்கு கொண்டு வருவார். பயப்படாதிருங்க, கலங்காதிருங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம நெருக்கப்படும் பொழுது உடைக்கப்பட்டு விடுவோம். கடந்த நாட்கள்ல ஒரு சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அண்ணே, என் கணவர் எனக்கு துரோகம் பண்ணிட்டு இன்னொரு பெண்ணோடு கூட போய் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அவர் எப்படி திருப்பிட்டு வரேன்னு எனக்கு தெரியல. என் குடும்பத்தார் இடத்துல பேசுனா மாமனார் மாமியார் சொல்றாங்க, வெளியே சொல்லிடாதம்மா, குடும்பத்துக்கு அவமானம். நல்லா யோசித்து பாருங்க, தங்கள் மருமகளின் வாழ்க்கை பாதிக்கப்பட்டு இருக்கிறது, தங்கள் மகன் இந்த மருமகளுக்கு துரோகம் செய்து இன்னொரு பெண்ணோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதை தட்டி கேட்பதற்கு அந்த மாமனாருக்கு மனதில்லை.
தங்கள் மகனை கடிந்து கொண்டு சத்தமிடுவதற்கு அவர்களுக்கு யோசனை வரவில்லை. மருமகள்கிட்ட கெஞ்சுறாங்க, வெளியே சொல்லிடாதம்மா, அசிங்கமா பேர். இவள் தன் வாழ்க்கை இழந்து நிற்கிறா, அவர்கள் தங்கள் அசிங்கத்தை பார்க்கிறாங்க. யோசித்து பாருங்க, இந்த உலகம் இப்படிப்பட்டதாகத்தான் இருக்கிறது. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில நீங்க எதுல நெருக்கப்படுறீங்களோ, எதுல உடைக்கப்படுறீங்களோ, எதற்காக கண்ணீர் வடிக்கிறீங்களோ, எதுல கலங்கி போய் நிற்கிறீங்களோ, திகையாதீங்க. ஆண்டவரை நோக்கி பார்த்து சொல்லுங்க, என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நான் உம்மை பிரிந்து வாழ முடியாது. கண்ணீரோடு தேவ சமூகத்துல வந்து அவரை நோக்கி கூப்பிடுங்க. அவர் உங்களோடு கூட வருவார். வந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா போராட்டங்களையும் மாற்றுவார், எல்லா கண்ணீரையும் துடைப்பார், உங்களுக்கு சமாதானத்தை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தந்து நான் ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவரே, உமது பிள்ளைகள் என்ன நெருக்கத்திலிருந்து கூப்பிடுகிறார்களோ எனக்கு தெரியாது, ஆனால் நீர் ஜெபத்தை கேட்கிறவர். உம்முடைய பிள்ளைகளின் கண்ணீரை துடைப்பீராக, உம்முடைய பிள்ளைகளின் ஜெபங்களுக்கு பதில் கொடுப்பீராக, உம்முடைய பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்துல ஜெபிக்கிறேன். ராபர்ட், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். மல்லிகா, உனக்கு வேண்டிய நன்மைகள் பரத்திலிருந்து வரும், உன்னை அவர் கைவிடுவதில்லை என்று சொல்லுகிறார். தகப்பனே, உமது பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.